ஓம் நம சிவாய.
என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது அவார்டு பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி பதினஞ்சாயிரம் ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் sani peyarchi palangalai பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. மகர ராசி. மகர ராசிக்கு ரெண்டில் ராகு, மூணில் சனி, ஆறில் குரு, எட்டில் கேது. ரெண்டு எட்டில் ராகு கேது, மூணில் சனி, ஆறில் ரா ஆறில் குரு. இந்த கிரக நிலைகளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குது. இப்போ இந்த sani peyarchi இவங்களுக்கு எப்படி இருக்கும்? இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு இருந்த இரண்டாம் இடத்துல இருந்த சனி மூன்றாம் இடத்துக்கு மறைகிறார். மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம், மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். சரியா? அப்போ இவங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் ப பலிதமாகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. அப்போ முயற்சிகளை தவிர்க்கணும், கொஞ்ச காலத்துக்கு தவிர்த்துக்கங்க. தவிர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு படிப்படியான வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் இரண்டா இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சில் நீங்கள் பேசி நம் நான் உங்களாலேயே நீங்கள் எதையாச்சும் ஒரு கா ஒரு சில காரியங்கள் கெட்டு போயிருக்கும். நம்மளே பேசி நம்மளே கெடுத்திருப்போம் அந்த காரியம். அப்புறம் நம்ம வெளியில் வந்து பார்த்துருப்போம், அடடா நம்ம செஞ்சது தப்புடா, நம்ம பேசுனது தப்புப்பா, இப்படி நம்ம செஞ்சிட்டோமே, என்னப்பா ஆண்டவா நான் இப்படி த பண்ணிட்டேனே, தவறு பண்ணிட்டேனே, மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இன்னுமே இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் வர்றதுனால உங்களுடைய உங்களுடைய இந்த மாதிரி நீ மனநிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டுட்டீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு நல்லதை செய்வார். சரியா? அப்போ தெய்வ வழிபாடுகள், போக்குவரத்து எல்லாமே இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்த அதிபதியும் ஒன்பது பதினோராம் இடத்த அதிபதியுமான செவ்வாய் இன்னைக்கு நீச்சமாக இருக்கார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் வை வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுடைய தாயாருடைய உடல்நிலை இப்போ பாதிப்படைஞ்சிருக்கும். இவங்களுடைய குடியிருக்கிற வீடு கொஞ்சம் இன்றைக்கி பிரச்சனையில் இருக்கும். இவங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு இந்த ஜாதகருக்கு இன்றைக்கி இல்லை. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பதினோராம் இடமான இவங்களுடைய பெரிய லாபங்கள் அப்படின்னு பார்க்குறது எல்லாமே இந்த மூணு மாதமும் ஆறு மாதமாக காலமாக இல்லை. வீட்டில் இவங்க வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோன் ரிப்பேர் ஆகிருக்கும், செல்ஃபோன் இல்லை மிஸ் ஆகிருக்கும், காணா போயிருக்கும், வீட்டில் கரண்ட் அடுப்பு ரிப்பேர் ஆகிருக்கும், டிவி ரிப்பேர் ஆகிருக்கும், இல்லை உடஞ்சி போயிருக்கும். இது எல்லாமே வர்ற மார்ச் மாதத்துக்கு மேலே புதுசாக வாங்க போகிறாங்க, புதுசாக மாற்ற போகிறாங்க. கண்டிப்பாக இவங்க மாற்றுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ரெண்டில் ராகு எட்டில் கேது. அப்போ ரெண்டில் ராகு எட்டில் கேது இருந்தால் சனி விலகுனாலும் இந்த ராகு அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாரு. ராகு அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாலும் ராகுவை வந்து குரு பகவான் பார்வை இருக்குது. அப்போ அந்த குரு பகவான் பார்வை உங்களுக்கு பனி போல விலகும், உங்களுடைய வாழ்க்கை சீராகும். திருமணத்திற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க திருமண தடைக்கு உண்டான பரிகாரங்கள், காளகஸ்தி பரிகாரம்னு சொல்லக்கூடிய பரிகாரத்தை இப்போ ருத்ராபிஷேகம் பண்ணிக்கணும், ஐநூறுரூவா பரிகாரம் பண்ணிக்கணும், நூற்றி பத்து ரூபா காசை வச்சு உங்கள் ஜாதகத்தை வச்சு ஒரு தலை நாகர் அஞ்சு தலை நாகர் வச்சு உங்கள் தலையை நூற்றி எட்டு சுற்றி சுற்றி காளகஸ்தியில் அந்த உண்டியலில் போட்டணும். நீங்கள் பரிகாரத்துக்கு போகையில் உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் போகணும். அன்னைக்கு போகையில் அந்த கோவிலுக்குள்ளே அந்த நே அன்னைக்கு எத்தனை மணிக்கு ராகு காலம் வருதோ அந்த ராகு காலம் முழுக்க அந்த கோவிலுக்குள்ளே தான் இருக்கணும். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடைகள் கண்டிப்பாக விலகும். பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மகர ராசி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா இவங்களுக்கு இரண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது வர்றதுனால அடுத்தவங்கனால தொந்தரவுகள் உண்டு. சரியா? அதனால் உங்கள் உங்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் சரியா ஒரு சில மந்திரங்களை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்க. நான் சொல்கிறேன், இது எல்லா ராசிக்காரங்களும் சொல்லலாம். சரியா? இதை சொன்னீங்கன்னா இது வந்து கேரளா மந்திரம், நான் பகிரங்கமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் எழுதி வச்சுக்கலாம். எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நேரம் சொன்னீங்கன்னா அந்த தெய்வம் கேரளா பகவதி வந்து உங்களை வந்து காப்பாற்றுவா. ஓம் மலையாள பகவதி, உக்கிர பகவதி, சர்வ சித்துக்கும் மூலகாரணி, முதல் காரணி, உம் அம் ஓம் வாவா காப்பாற்று சுவாகா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களை கண்டிப்பாக அந்த கேரளத்து பகவதி உங்களை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களை காப்பாற்ற அந்த பகவதி வந்து உங்களை காப்பாற்றுவா. வாழ்க்கையில் உங்களுக்கு இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறானாலும் அப்பாடா நிம்மதி அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலும், ஆனால் அதில் இப்போ சனி இருந்த இடத்துல ராகு பகவான் வந்துட்டார். அப்போ அந்த ராகு பகவான் வந்துட்டாலும் அந்த ராகு பகவான் ஜென்மத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நம்ம தப்பிச்சோம். அப்போ இந்த கு கும்பராசிக்காரங்க நம்ம என்ன தான் பண்ணாலும் முயற்சி பண்ண முடியல. நிறைய பேர் கட்டடம் கட்டியிருப்பாங்க, கட்டடம் கட்டி கட்டி முடிக்காமல் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. இன்னமும் அந்த கட்டடத்துக்கு கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் கண்டிப்பாக கேஸ் இருக்கும். இன்னும் அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டு வந்திருக்காது.
சரியா? கும்பராசிக்காரங்களுக்கு வழக்குகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த வழக்குகளுக்கு எல்லாமே தீர்வு இந்த வருஷம் கிடைக்க போகுது. உங்களுடைய பன்னெண்டு வருஷத்து வழக்கு தீ தீராத வழக்கு, தீராத பிரச்சனை, சரியா? மிகப்பெரிய வழக்கு, ஒரு சில பேர்த்துக்கு கொலை வழக்கு, சரியா? அதெல்லாம் இருந்தது. அந்த வழக்குகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? நிறைய பேர் கோர்ட்டில் ஃபைன் கட்டியிருப்பாங்க, பணம் கட்டியிருப்பாங்க. பணம் கட்டினவங்களுக்கும் இந்த வருஷம் விடுதலை இருக்குது. அப்போ இவங்க ஏற்கனவே நான் கட்டின பணம் பத்தாதா, நான் திரும்பவும் கட்டணுமானா திரும்பவும் நீங்கள் பணத்தை கட்டித்தான் ஆகணும். ஏன் கட்டணும்? உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா நீங்கள் கட்டித்தான் ஆகணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் கேதுவும் ரா ராசியில் ராகுவும் ரெண்டில் சனியும் இருக்கிறதுனால உங்களுக்கு விடுதலை வேணும்னா அந்த சனி பகவான் பணத்தை செலவு பண்ணாதான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பணம் செலவாகாமல் விடுதலை கிடைக்காது. அப்போ சுப விரய பண விரயம் உண்டு. அப்போ பணத்தினால விரயம் பெற்று நீங்கள் விடு நீங்கள் விடுதலை விடுதலையாக வாய்ப்பு அதிகமாக இருக்க இருக்குது. இது நாள் வர குடும்பத்தில் குழப்பம், போக்குவரத்து எல்லாம் இருந்தது. தொழில் அறுபது ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தொழிலில் கடுமையான பிரச்சனை இருந்திருக்கும். தொழில் தடையாக இருக்கும். உங்கள் வேலையை இன்னொருத்தர் வாங்கிட்டு போயிருப்பாங்க, உங்களுக்கு வேலை தரமாட்டாங்க. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், போக்குவரத்து பெரிய பதவியில் இருக்கவங்க அத்தனை பேரும் நமக்கு எதிரியாக இருப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இந்த வழக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து தீர்த்துக்கங்க. கோவில் வழிபாடுகள் பண்ணுங்க. கோவில் வழிபாடுகளில் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்க. ஐயப்பன் கோவிலுக்கு போகிறவங்களுக்கு ஏதாவது தர்மம் செய்யுங்க, அவங்களுக்கு உதவிகள் செய்யுங்க. மூணு வேஷ்டி வாங்கி கொடுங்க, இல்லை ஏழு வேஷ்டி கருப்பு வேஷ்டி வாங்கி கொடுங்க, இல்லை பத்து வேஷ்டி கருப்பு வேஷ்டி வாங்கி கொடுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. சரியா? இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா இருக்கும். நீங்கள் நிறையா தர்மம் செய்கிறீங்க. ஆனால் தர் நான் செஞ்ச தர்மமெல்லாம் எனக்கு புண்ணியம் கிடைக்கலையா அப்படின்னா புண்ணியம் கிடைக்கும். எப்போ கிடைக்குமோ அப்போ அந்த நல்ல தசாபுத்தி வர்றப்ப தான் கிடைக்கும். தற்சமயம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால உங்களுக்கு பெரிய எதிர்காலம் உண்டு. ஆனால் இந்த ராசிக்காரங்க இந்த வருஷம் அவங்களுடைய இடத்த ஒரு இடத்த ஒரு சில பேர் இடத்த விற்றுருவாங்க. ஒரு சில பேர் இடத்த வாங்கிறதுக்கு அவங்களுடைய குழந்தைகள் பேரில் இடம் வாங்கிறதுக்கு அமைப்பு உண்டு. சரியா? அதே மாதிரி புது இடம் வாங்கினாங்கன்னா இவங்க கிழக்கு திசை நோக்கி இடம் வாங்கினாங்கன்னா அந்த இடம் சிறப்பாக இருக்கும். கிழக்கும் வடக்கும் இருக்க மாதிரி திசை பார்த்து வீடு வாங்கினாங்கன்னா அந்த இடம் நல்ல இடமாவே அமையும். வாழ்த்துக்கள். இவங்களுக்கு ராசி ப பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்கு ரெண்டில் சனி, ஜென்மத்தில் ராகு. ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால இவங்க துர்க்கையம்மன் கோயில், காளியம்மன் கோயில், இந்த மாதிரி கோவிலில் ராகு காலத்தில் போய் அபிஷேகம் பண்ணி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இவங்க கோவிலுக்கே போக மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய வழிபாடுகள் இப்போ நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்தில் இவங்க மாந்திரகம் சா மா மாந்திரிகம், தாந்திரிகம், சாஸ்திரம், சம்பிரதாயத்தை எல்லாத்தையும் நம்பலைன்னு தான் அவங்க வெளியில் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்க எல்லாத்துக்குமே நம்மளை விட அதிகமான நம்பிக்கை இவர்களுக்கு உண்டு. அப்போ அந்த நம்பிக்கையின் பேரில் தான் இவங்க செஞ்ச தர்மம் இவங்களை அந்த தெய்வம் காப்பாற்றிக்கிட்டு வருது. அப்போ அந்த முன்னோர்கள் வழிபாடு இவர்களுக்கு கை கொடுக்கும். முன்னோர்கள் வழிபாடுகள் செய்வது இவர்களுக்கு சிறப்பு. வாழ்த்துக்கள். sani peyarchi மீன ராசிக்கு உண்டான பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த சனி இப்போ ஜென்மத்துக்கு வர்றார். அப்போ ஜென்மத்தில் இருந்த இந்த குரு பகவான் மூன்றில் இருந்த குரு நாலுக்கு போகிறார். ஜென்மத்தில் இருந்த ராகு பன்னிரெண்டுக்கு போகிறார். விரயஸ்தானத்தில் ராகு, ஜென்மத்தில் சனி. அப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் வரைக்கும் இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு ஆன்மீக வழிபாடுகள், தெய்வம் தான் இவங்களை வந்து வழி நடத்தணும், காப்பாற்றணும். இவங்களும் இந்த மீன ராசிக்காரங்களும் நிறைய க தர்ம காரியங்கள் நிறைய செய்கிறவங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கடுமையான உழைப்பாளிங்க. இந்த உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்காக உழைக்கிறவங்க. உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்காகத்தான் உழைக்கணும். அவங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அவங்க சனியோட நட்சத்திரம். அடுத்தது ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆனால் சுயநலமாக இருப்பாங்க. இவங்க குபேரனுடைய அம்சம் பெற்றவங்க. இவங்க குபேரனுடைய அம்சத்தில் பெற்றதுனால இவங்களுக்கு பணம் எப்போவுமே இவங்க கையில் உருண்டுக்கிட்டே தான் இருக்கும். தொழில், போக்குவரத்து எல்லாமே இவங்களுக்கு நல்லா இருக்கும். மீனராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பெரும்பாலும் பணத்தட்டுப்பாடு அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருக்கும். அவங்க சாதாரண ஆட்களாக இருந்தாலும் சரி, உயர்ந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வர்ற மார்ச் மாதம் வரைக்கும் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். இந்த ஜாதகர்களுடைய தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட ட்ரபுளில் அவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் ரிலீஸ் ஆகி இப்போ நல்லா இருப்பாங்க. இந்த ஜாதகருக்கும் உடல் உபாதைகள் உண்டு. கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களும் இந்த ராசியில் இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க பெரும்பாலுமே உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க தான் அதிகமாகத்தான் இருப்பாங்க. அப்போ உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஆறு மாதத்துக்கோ இல்லை இந்த சனி ஜென்மத்தில் இருக்கிற வரைக்குமோ உடல் நிலையில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். மருத்துவரை நாடிக்கங்க. மருத்துவரை நாடி ஆலோசனை பெற்று வாக்கிங் போங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. மருந்து செலவு, மாத்திரை செலவு இதையெல்லாம் பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. நீங்களாக போய் எந்த டாக்டர்கிட்டையும் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க. அது பெருசாக வந்து உங்களை பாதிக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் சனியும் நாலில் குருவும் ஆறில் கேதுவும் இருக்கிறதுனால இவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொந்தரவு இந்த வருடம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க குலதெய்வ வழிபாடுகள் இந்த வருடம் கொஞ்சம் சிறப்பாக செய்வாங்க. குலதெய்வ வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது சிறப்பு. உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க ப பசுமாடு காராம்பசு பசுமாடு காராம்பசு கருப்பு கலரில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு ஏதாவது உணவு கொடுத்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கோ அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கோ உணவுகள் கொடுத்து வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது சிறப்பு. ரேவதி நட்சத்திரக்காரங்க, இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் பெருமாள் கோவிலில் தர்மம் பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் தர்மம் பண்ணணும். இல்லை அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் போய் என்னால் முடிஞ்ச தர்மம் செய்கிறேன், என்னை காப்பாத்தப்பா ஏழுமலையானே நாராயணே என் நாராயணா எனக்கு நல்ல வாழ்க்கையை குடுறாப்பா அப்படின்னு சொல்லி அந்த திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு நீங்கள் அந்த உண்டியலில் காணிக்கையா ஏதாவது ஒரு தொகையை போடுங்க. இல்லை வீட்லேயே அந்த பணத்தை சேர்த்து வச்சு கொண்டு போய் அங்கே கொடுங்க. இல்லை அப்படின்னா அங்கே திருப்பதியில் போய் அன்னதானத்துக்குன்னு சொல்லி உங்கள் தொகையை ஏதாச்சும் ஒரு தொகையை பணத்தை கட்டுங்க. அந்த பணத்தை கட்டினீங்கன்னா அதுக்கு ரசீது தருவாங்க. அந்த ரசீதை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் சாமி ரூமில் வச்சு பூஜை அறையில் வச்சு அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபடுங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதையெல்லாம் பரிகாரங்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் மிக பிரம்மாண்டமான யோகம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.